nagapattinam மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் துறை அலுவலர்கள் மற்றும் விவசாய சங்க பிரதிநிதிகளுடனான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. ஆய்வுக் கூட்டத்தில் தமிழக கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை கூடுதல் தலைமை செயலர் ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு விவசாயிகளின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். பின்னர் தாணிக்கோட்டகம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் மற்றும் பாலக்குறிச்சி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களுக்கு ரூபாய் பதினோரு புள்ளி எண்பத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டிலான இரண்டு டிராக்டர்களை கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்பொருள் பாதுகாப்புத்துறை அரசு கூடுதல் தலைமை செயலாளர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், மாவட்ட வருவாய் அலுவலர் செல்வி பேபி, முதுநிலை மண்டல மேலாளர் திருமதி சிவப்பிரியா, மண்டல இணை பதிவாளர் சரவணன், கும்பகோணம் மத்திய கூட்டுறவு வங்கி மேலாண்மை இயக்குனர் முத்துக்குமார், துணை பதிவாளர் பால் ஜோசப் மற்றும் அரசு அலுவலர்கள், கூட்டுறவு செயலாளர்கள், மகளிர் சுய உதவி குழுக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். தொடர்ந்து மதிப்புக்குரிய திரு ஆகாஷ் கலெக்டர் தலைமையில் இன்னைக்கு விவசாயிகளோட மீட் பண்றோம். பல்வேறு இடங்கள் இந்த டெல்டா மாவட்டத்தில் கூட்டு நம்ம கிடங்கா இருக்கட்டும், அதே மாதிரி க நம்மளோட இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் சொசைட்டி சால்ட்டை வச்சு அதே மாதிரி நம்மளோட கூட்டுறவு சொசைட்டி மூலமாக பண்ணக்கூடிய இது, ப்ளஸ் பிடிஎஸ்ல இருக்கக்கூடிய சவால்கள், அதே மாதிரி இப்போ விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து ஒருங்கிணைப்பு பணிகள் வேளாண் துறையோட இணைந்து அது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் விவசாய சங்க தலைவர்களோடையும் பேசுகிறோம். அதே மாதிரி ஃபீல்ட் லெவல்லையும் பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பாக நமக்கு ஸ்பெசிஃபிக் இஷ்யூஸ் வந்தானாக்கா டைரக்டாக சொல்லக்கூடியதுனாக்கா இப்போ நம்ம களப்பணியில் பார்க்கக்கூடியது இந்த தேர்தல் நேரத்தில் நம்மளுக்கு பாம் ஆயில், இந்த ஸ்பெஷல் பிடிஎஸ் அரிசியை பொறுத்தவரையோ சர்க்கரை பொறுத்தவரையோ மற்ற பொருட்கள் உப்பு போன்ற இதர பொருட்கள் நம்ம கொடுக்கக்கூடியதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்ல ரகமான அரிசி கிடைக்கிறதுன்னு எந்த இடத்துலையும் அவங்க பிரச்சனை இல்லாமல் சொல்றாங்க. பட் அதே நேரத்தில் நமக்கு மாதம் மனு முதலமைச்சர் வந்து ஏற்கனவே அதற்கான மீட்டிங் நடத்தி நம்ம அமைச்சர் பெருமக்களோட நம்ம ஒப்பந்தமும் போரி கோரியிருக்கோம். பாமாயிலோட ஒப்பந்தமும் அதே மாதிரி இது இரண்டு மாதத்துக்குக்கான கோரியிருக்கோம். வரும் காலங்களில் உண்ணாத செம்மைப்படுத்த மூன்று மாதத்துக்கு சேர்ந்தா போல எடுக்கிறதுக்கு நடவடிக்கை இருக்கும். நெக்ஸ்ட் இஷ்யூ, பட் அதுவும் வந்து அந்தந்த ஏரியால நம்ம சார்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்கோம். நெக்ஸ்ட் இஷ்யூ என்னன்னாக்கா இப்போ கடந்த மூன்று ஆண்டுகள்ல நம்மளோட கிடங்குகளை பொறுத்த வரைக்கும், குடோன்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்மளோட ஒரு தார்பாலின் போட்டு மூடியக்கூடிய நிலைமை கம்ப்ளீட்டா மாறி இப்போ ஆல்மோஸ்ட் இருபது புள்ளி நாலு நாலு மெட்ரிக் டன்னுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. அது இல்லாம புதிய கோடவுன்கள் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு பன்னெண்டு ஆப்ரேஷனல் கோடவுன் இருபத்தெட்டாயிரம் மெட்ரிக் டன் முப்பத்தி நாலு கோடியில, இதர கோடவுன் பதினேழாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் முப்பத்தி ரெண்டு கோடியில, semi godown semi covered godown ஒன்று புள்ளி ஒன்று ஏழு லட்சம் மெட்ரிக் டன் தொண்ணூத்தஞ்சு கோடியில த பண்ணிட்டே இருக்கோம். அது நல்லாமே திருப்தியா இருக்குன்னு சொல்றாங்க. குறிப்பாக நம்ம இங்க பார்க்கும்போது கோயில் பத்து சவுத் ஏசியாலேயே மிகப்பெரிய குடோன், அந்த ஒரு லட்சம் மெட்ரிக் டன் சேவை பண்றது, அதுல பல்வேறு கூடுதல் பணிகள் தேவைப்படுறது. குறிப்பா ஷட்டர், அதே மாதிரி இப்போ சாலைகள் போட்டாலும் அடிஷ்னல் அது கலெக்டரோடையும் பேசியிருக்கோங்க. அதை இன்னும் ஒரு மாதிரி குடோனா, ஏற்கனவே அது வந்து சவுத் ஏசியால மிகப்பெரிய குடோனா இருந்தா கூட கஜா புயலில் பாதிக்கப்பட்டு உங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதுல மாதிரி குடோன், குறிப்பா அதுல மாதிரினா என்னன்னா இப்போதைக்கு அந்த ஷட்டர் சிலதெல்லாம் டேமேஜா இருக்கு, அந்த பணிகள் சொல்லியிருக்கோம். குறிப்பா பணியாளர்கள் கூடுதல் தேவைங்க. அது மட்டும் இல்லாம அங்க வந்து இந்த பணியாளர்களால இந்த குடோன் மட்டும் இல்லாம அனைத்து குடோன்லயும் கழிப்பறை வசதிகள், அவங்களுக்கு ஸ்டே பண்ணக்கூடிய பணியாளர்கள் நல பணிகளையும் பார்க்க சொல்லியிருக்கோம். பட் அதே வேளையில் நம்ம நேரடி கொள்முதல் நிலையத்தில் கூடுதலாக வசதிகள் தேவைப்படுறது. ஏனென்றால் அந்த இது எல்லாமே இங்க சேவ் பண்ணும்போது நல்லா மறைஞ்சிடுறது. பட் அந்த நேரத்தில் பர்ச்சேஸ் பண்ற நேரத்தில் அவங்க கொட்டும் போது களங்கள் கூடுதலாக தேவை. அதே மாதிரி கவர் பண்றதுக்கு தேவையான தார்போலின், அதுக்கு தேவையான முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டு தார்போலின் கவர்கள், நாற்பத்தி ஒன்னாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தார்போலின் ஷீட்டுகள், இது எல்லாமே வச்சா கூட இன்னும் கூடுதலா நமக்கு தேவைப்படுறது. அந்த ஏரியால தனி கவனம் மாவட்ட ஆட்சியர்களுக்கு கூடுதலாக நெல் களம், ஏன்னா ரோட்ல பண்ணக்கூடிய நிலைமை மாறணும். எப்படி நம்ம தார்போலின் கவர்ல இருக்கக்கூடிய நெல் ஸ்டோரேஜை நம்ம மாத்தினோமோ, கேப் ஓப்பன் கேப்பை மாத்தினோமோ, இதை அடுத்த கட்டமா மாத்துறதுக்கான சொல்லியிருக்கோம். பிடிஎஸ் ஷாப் பொறுத்த வரைக்கும் நம்ம இன்னும் அது வந்து ஒரு மையமாக, குறிப்பாக கூட்டுறவுத்துறை மூலமா செயல்படும் போது மல்டி சர்வீஸ் சென்டரா செயல்படணும். அந்த நியாய விலைக்கடை ஒரு பகுதியா இருந்தா கூட இதர மாதிரி அவங்க பிஎஸ்சிபி மூலமா தான் பெரும்பாலும் அவங்களுக்கு வசதி இருக்கும்போது மல்டி சர்வீஸ் சென்டரா மாற்றும் பொழுது பெரும்பாலும் நமக்கு ஒரு நிறைய அவங்களுக்கு அந்த இப்ப கூட நீங்க கீழே நாங்க வந்து டிராக்டர்ஸ் கொடுத்ததை நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ அதை வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்கு ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தாறு அக்ரிகல்ச்சர் மெஷின்ஸு, நூத்தி எழுபத்தொன்பது கொடவுன் ஸ்டோரேஜுக்காக, அதே மாதிரி நெல் மாதிரி உள்ள கிரெயின் ஸ்டோரேஜுக்காக, கொடவுன் ஸ்டோரேஜ்னா எதை வேணாலும் உள்ள வைக்கலாம். நெல் மற்றும் நம்மளோட உணவுப் பொருட்கள் ஸ்டோரேஜ் பண்ண இருநூத்தி நாற்பத்தி நாலு, நானூத்தி இருபத்தி ஒன்பது கேரேஜ் வேன், ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு ப்ராசஸிங் அப்படின்னு. இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது அந்த ஸ்பெஷல் பர்பஸ் சால்ட் சொசைட்டிங்க. அதுல புதிய ரகமான அந்த கவர் எல்லாம் மாத்தி அதை புதுப்பிச்சு அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கூட்டுறவு ஃபார்மசிஸை இன்னும் செம்மையா நடத்த சொல்லியிருக்கோம். வேளாண் கடன் கூடுதலா கொடுக்க கேட்டிருக்காங்க. இந்த ஆண்டு நமக்கு tamilnadu முழுக்க இருக்கக்கூடிய இது மாண்பு முதலமைச்சர் பதினாறாயிரத்தி ஐநூறு கோடி வேளாண் கடன், குறிப்பா அது நம்ம வந்து அனைத்து மாவட்டங்களையும் சேர்த்து சொல்றேங்க, அதை கொடுக்கறதுக்கான இலக்கு கடந்த ஆண்டு பதினஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட கடன் நம்ம வழங்கியிருந்தோம். ஆனா இந்த ஆண்டு அதையும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி கூடுதலா கொடுக்க சொல்லியிருக்காங்க. தனி கவனம் டெல்டா மாவட்டத்துக்கு சொல்லியிருக்கோம். டெல்டா மாவட்டம் ரொம்ப முக்கியமான நெல் இதுக்கு ஏற்கனவே உங்களுக்கு குறுவையில முழுமையாக எங்க இரிகேஷன் ஃபெசிலிட்டி இருந்தோ அங்கே பண்ணியிருக்காங்க. மக்கள் நம்ம வந்து அவங்களோட பாலமா இருக்கணும். கூட்டுறவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு மற்றும் உணவுத்துறை வந்து இன்னும் செம்மையாக நம்ம மாவட்ட ஆட்சியருக்கும் மற்ற வேளாண் துறையோட இணைந்து செயல்படணும். கிரீவன்ஸ் ரெட்ரஸல் தொடர்ந்து இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் இன்னும் முழுமையாக களைவதற்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கோம்.
சார், இப்போ இந்த சம்பா வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. குரு இடம் சுத்தமாக இல்லை. தண்ணி திறந்து விட்டாங்க, கல்லணை கிராஸ் ஆயிடுச்சு. இந்த தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் தொடங்குற பணி எப்போ சார் தொடங்கும்?
அது இம்மீடியட்டா ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டோங்க.
ஏன்னா எங்கேயுமே ஆரம்பிக்கல.
இல்லை இல்லை அது எல்லாருக்குமே இப்போ அனைத்து மாவட்டங்களும் இன்னும் நான் மயிலாடுதுறையும் போக இருக்கிறேங்க.
இன்னும்.
ஒவ்வொரு ஏரியா நாங்கள் போட்டு ஃபர்டிலைசர் கூட்டுறவு துறை வந்து சில நேரத்தில் விதை கொடுப்பது, அதுக்கப்புறம் உரம் கொடுப்பது, உரமும் தேவையான உரங்கள் கையிருப்பில் நம்ம கையில் வச்சுருக்கோம். உரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்டிலைசர் ஸ்டாக் இப்போ tamilnadu முழுவதும் நம்மளோட பேக்ஸ்லேயும் பஃபர் கோடவுன்லேயும் யூரியா வந்து முப்பத்தேழாயிரத்தி இல்லை நாற்பதாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு மெட்ரிக் டன், டிஏபி வந்து பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது மெட்ரிக் டன். இதுதான் எல்லாரும் ரொம்ப முக்கியமாக கேட்குறாங்க. எம்ஓபி பதிமூணாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஏழு மெட்ரிக் டன், காம்ப்ளெக்ஸ் ஃபெர்டிலைசர் முப்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தாறு மெட்ரிக் டன், ஒரு லட்சத்தின் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் நாலு மெட்ரிக் டன் எல்லாமே இருக்கு. பட் ஆனால் அதிகாரிகள்கிட்ட நான் சொல்றது என்னன்னா, மாநில வாரியாக கணக்கு, மாவட்ட வாரியாக கணக்கோட கடைக்கோடி பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நம்ம வந்து இன்னும் எனர்ஜெட்டிக்காக ஃபீல்டில் டீம் ஒர்க்காக பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். குறிப்பாக டிஏபி அதே மாதிரி ஒரு உரம் வாங்கினா இன்னொரு உரத்தை வாங்கணும் இல்லையா, மற்ற பொருட்கள் பிடிஎஸ் அந்த மாதிரி சில குற்றச்சாட்டுகள் எல்லாம் சில கடைகள்னால மற்ற கடைகள் கெட்ட பேர் வருது, அதையும் சொல்லியிருக்கோம். பிடிஎஸ் கடையை புதுப்பிக்கிறதுக்கும் நம்ம ஒரு டார்கெட் கொடுத்துருக்கோம். ஏற்கனவே நாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தாறு கடைகள் நமக்கு ஒட்டுமொத்தமாக முழு நேர கடை இருபத்தாறாயிரத்தி ஐநூத்தி ரெண்டு, பகுதி நேர கடை பத்தாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு, ஆக மொத்தம் முப்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கடைகள் இருந்த போதிலும் இதுவரைக்கும் நம்ம நாலாயிரத்தி நானூத்தி அறுபத்தாறு கடைகளை வந்து நல்லா கிளீன் பண்ணிட்டோம். ஆனா மற்ற கடைகளும் that is ஏழில் ஒரு கடை நல்லா இருக்கு, மற்ற கடைகளும் ஒரு மைய பகுதியில செயல்படும் போது இன்னும் அது வந்து பப்ளிக் ஃப்ரெண்ட்லியா கொண்டு போகணுங்கிற டைரக்ஷனையும் கொடுத்துருக்கோங்க. டெஃபினட்டா புதிய கடைகள் தேவைக்கேற்ப மனு முதலமைச்சரோட ஆணைக்கிணங்க மூன்றாண்டுல ரெண்டாயிரத்தி ஒன்பது அறுநூத்தி தொள்ளாயிரத்தி சிக்ஸ் நைன்டி நைன் முழு நேரமும் ஆயிரத்தி முன்னூத்தி பத்து பார்ட் டைம் இருந்தாலும் அந்த ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ள ஹில் ஏரியா ஒரு கிலோமீட்டருக்குள்ள நார்மல் ஏரியால கொண்டு போகிறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறோங்க. இது தொடர் பணிங்க. இது முதல் கூட்டம் தான் இந்த நாலு மாவட்டத்திலையும் பண்றோம். நிறைய பணி செய்ய வேண்டியிருக்கு. ஏற்கனவே பல இடங்கள் ஆல்மோஸ்ட் இருபதுக்கு மேற்பட்ட இடங்கள் கடந்த இரண்டு ஆண்டு இரண்டு நாட்களாக நாங்கள் போகிறோம். இன்னும் நாளைக்கும் போகிறோம். வரும் வழியில ஆக்கூரும் போக போகிறோம். டெஃபினட்டாக நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்க்கனுக்கு அனைத்து மாவட்ட ஆட்சியரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். நேரடியாக எங்களுக்கு பிரச்சனை இருந்தால் என்னையோ ஏபிசியோ அக்ரிகல்ச்சர் ப்ரொடக்ஷன் கமிஷனோ தொடர்பு கொள்ளணும்னு சொல்லுவேன்.
இப்போ தமிழ்நாட்டில் ஒரு சில உணவு கிடங்குகள்ல வந்து இந்த எச்சங்கள், பறவையோட எச்சம், அது போல எலி, இந்த பூஞ்சை, இதெல்லாம் இப்போ அந்த உணவை வந்து இப்போ ரொம்ப மோசமாக்குதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதை களைய நம்ம என்ன எடுத்துருக்கோம் சார்?
இல்லை, ஃபர்ஸ்ட் சிலதை நான் சொல்லிடுறேங்க. எப்பவுமே நம்ம வந்து வெளிப்படை நிர்வாகத்தை எல்லாரையும் நேரடியாக சொல்லும்பொழுது பறவைகள், குறிப்பாக நம்மளோட இந்த நம்மளோட பிஜியன்ஸை சொல்றீங்க, அதே மாதிரி எலிங்கிற போது நாங்க கை எங்ககிட்ட இருக்கிறது முன்னூத்தி எண்பது கிடங்குகள், இருபது புள்ளி நாலு நாலு மெட்ரிக் டன். இப்போ நல்ல புதிய கிடங்குகளும் இருக்கு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த கழுகு பார்வையில போய் நீங்க கோயில் பத்தை எடுங்க, புதிதாக கட்டக்கூடியதை பாருங்க, அதே பிள்ளையார்பட்டி பாருங்க, இல்லையா மாதவரத்தை பாருங்க. அப்படிங்கிற போது இவ்வளோ பெரிய நிர்வாகம் இருக்கும்போது ஏதாவது ஒரு இடத்தில் பிரச்சனையே இல்லை அப்படின்னு நான் சொன்னேன்னா மறைக்கவோ மறக்கக்கூடிய முயற்சின்னு சொல்லுவோம். டெஃபினட்டா அன்றாடம் ஏதாவது ஒரு இடங்களையோ அந்த மாதிரி அதிகாரி சில சமயம் அதிகாரிகள் மேல குற்றச்சாட்டு வருது, அதை கம்ப்ளீட்டா களையதற்கு நடவடிக்கை படிப்படியாக பழைய கிடங்குகள் அதை மாற்றுவதற்கும் மனு முதலமைச்சர் ஆணைக்கிணக்க ஸ்டெப் எடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது டெஃபினட்டா அதுக்குன்னு எல்லா கிடங்களையும் எலி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கொடுக்கக்கூடியதுல அது எலி நல்ல பொருட்களை நல்லா பேக் பண்ணக்கூடிய, நீங்க இந்த உள்ள இருக்கக்கூடிய பல பேருக்கு எங்கெங்க கிடங்கு இருக்குன்னு ஏதோ ஒரு கிடங்கு இருக்குன்னு நினைக்கிறாங்க. இப்போ நீங்க கோயில் பத்து கிடங்க உள்ள போய் பார்த்தா தான் எவ்வளோ பிரமிக்கக்கூடிய லெவல்ல இருக்குன்னு. ஸோ அந்த கிடங்கை காட்டுறது இல்லை, ஆனா அது இயல்பு தாங்க, எங்கேயாவது தவறு நடந்தா அதுதான் காட்டுவாங்க. அந்த மாதிரி வரும்போது நேரடியாகவும் அது அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். யாராவது சுற்றி காட்டினாலும் உண்மையா இருந்தால் அதுல களையறதுக்கு நடவடிக்கை.
ஆனா ஒரு வருஷம் ஆயிடுச்சு, கூட்டுறவு சங்க தேர்தல் கோர்ட்ல வர இருக்கு, ஏதாவது அப்டேட் இருக்கா சார்?
அந்த மெம்பர் கிளீனிங் அப் நடக்கிறதுங்க. நான் ஒரு டென் டேஸ் தான் ஆயிருக்கீங்க திருப்பி ஜாயின் பண்ணி அதை அதற்கான பணிகள் இன்னும் குயிக்காக பண்ணி அந்த ஏற்கனவே அந்த cleaning up of electoral roll சொல்லியிருக்காங்க, அதை ஸ்பீடப் பண்ண சொல்லியிருக்காங்க.
ரேஷன் கடையில் வழங்கப்பட அரிசிக்கு வந்து பிளாஸ்டிக் அரிசி கலந்துன்னு சொல்லிட்டு இப்ப சமீபத்தில் ஒரு குற்றச்சாட்டு.
அது நான் தெளிவாக சொல்கிறேங்க. சில வாட்ஸ்அப் குற்றச்சாட்டுன்னு ஒரு இது இருக்குது, நீங்கள் தயவுசெய்து பாருங்க. ஒரே குற்றச்சாட்டு இதை கூகுள் சர்ச் பண்ணி பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயும் அதே இதை காட்டுவாங்க, ரெண்டாயிரத்தி பதினேழும் காட்டுவாங்க. இது இந்த துறை மட்டும் எல்லா துறைகளையும் பற்றி பிளாஸ்டிக் அரிசிங்கிறது அப்பப்போ வரும். அது தயவு செய்துங்க, இதெல்லாம் நிறைய டோட்டலி ஒரு வதந்தி. அதை நீங்கள் அதுலேயே ஃபேக்ட் செக்லேயும் அது தவறான கருத்துன்னு வரும். ஆனால் அது அவ்வப்பொழுது வரும்போது அது இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் வேகமாக போகிறதுனால மக்கள் தவறுதலாக அந்த மாதிரி இருக்குமோன்னு நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் டெஃபினட்டாங்க இவ்வளோ நல்ல விவசாயங்க நடக்கிறது, வயலை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அங்கேருந்து வரக்கூடிய நெல் அதுவும் நமக்கு மூணு புள்ளி ஏழு ஒம்பது மெட்ரிக் டன் நெல், அதில் குறிப்பாக ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ஏழு லட்சம் மெட்ரிக் டன் ஒன்றிய அரசு மூலமாக கிடைக்கிறது. பேலன்ஸ் நெல் நம்மளும் ஒன்றிய அரசு இப்போ அவங்களும் சப்ளை பண்ணுறேன்னு நேற்றைய தினமும் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்காங்க. இல்லாட்டா என்சிசிஎஃப் மூலமாக நல்ல தரமான அரிசி தான் நம்ம கொடுக்குறோங்க. டெஃபினட்டாக அதில் இந்த மாதிரி ஒரு தவறுதலாக வரக்கூடிய வாட்ஸ்அப் செய்திகள் அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே மூணு மாதத்துக்கு ஒரு முறை சர்க்குலேட் ஆகும். நீங்கள் ஜஸ்ட் செக் பண்ணி பாருங்க. நான் நான் இதை பல முறை இதற்கு பதில் சொல்லியிருக்கோம். டெஃபினட்டாக அதை நம்ப வேண்டாம்.
சார், இப்ப குருவை இல்லாம
இல்ல, மதிப்பு கூட்டப்பட்ட அரி மதிப்பு கூட்டப்பட்ட அரிசி.
கலந்து வரதுனால.
நம்ம தமிழ்நாட்டில் மிக முக்கியமானது இது ஒரு நியூட்ரிஷன் ஹப்பாக மாறணும். நியூட்ரிஷன் ஹப்னா ஒரு உணவு பாதுகாப்புக்கு பேர் போனது. சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்லையும் பசி இல்லாத ஒரு உலகமாக உலகம் மாறணும்னு சொல்லி தான் இது பல்வேறு திட்டங்கள் போடுறாங்க. அதே நேரத்தில் சில ஒரு கைடன்ஸோட தான் இந்த எஃப்ஆர்பி ரைஸ் கொடுக்குறோம். ஸோ மக்களும் புரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, பல நேரங்களில் நம்ம வந்து நான் சுகாதாரத்துறை இருக்கும்போது எவ்வளவோ நம்ம திட்டங்கள் போட்டாலும் டக்குன்னு பார்த்தா ஹீமோகுளோபின் லெவல் கம்மின்னு வருது. ஸோ நம்மளோட உணவு நியூட்ரிஷன், சத்தான உணவு, ஏற்கனவே ஒரு காலகட்டத்தில் உணவுன்னு இருந்தது, இப்போ சத்தான உணவு வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் வல்லுநர்களின் கழித்தல் அடிப்படையில் சில செயல்படுறோம். அதுவும் வித் சர்டன் கைடன்சஸோட தான் பண்றாங்க. பொதுமக்களுக்கும் அந்த விழிப்புணர்வு இன்னும் நல்லா ஏற்படுத்துவாங்க. Thank you.
sir, அந்த குருவை இல்லாத வாய்ப்பு இருக்கா இல்லை எப்படி சார்?
டெஃபினட்டாக ஏற்பட வாய்ப்பே கிடையாதுங்க. தயவுசெய்து நான் சொல்கிறேன், நமக்கு வந்து தேவையான அரிசி. இப்போ இன்னொன்று, நேற்றைய தினம் கூட ஒரு பத்திரிகையில் என்னன்னாக்கா, ஏரியா கம்மியாகிறது ஒன்றுங்க, பட் ப்ரொடக்ஷனும் பல நேரங்களில் மார்க்கெட் பீப்புளும் வாங்கிட்டு போயிடுறாங்க. பட் அதே நேரத்தில் நம்மளோட அடிக்குவேட் ரைஸ் நம்ம ப்ரொடியூஸ் மட்டும் பண்ணாமல் நம்ம எஃப்சிஐயோட பல பேருக்கு தெரியாது, tamilnadu சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒரு ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவோட ஏஜென்ட். ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவே பலருக்கு தெரியாதுங்க. முதல் முதல்ல நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல தஞ்சாவூர்ல தான் முதல் ஆஃபீஸ் தயார்பட்டது. ஒரு நல்ல மியூசியம் எல்லாம் இருக்கு. ஸோ அவங்களுக்கு கொடுக்கும்போது நமக்கு இந்த ஆண்டு அவங்களே அஷூர் பண்ணியிருக்கிறது, நமக்கு tamilnadu தான் ஒரு புது டிஃப்ரெண்டான மாநிலம். ஒன்று புள்ளி ஒன்று நாலு கோடி வந்து நமக்கு தொண்ணூத்தஞ்சு லட்சம் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட்ல இருக்கக்கூடிய கார்டுகள், பதினெட்டு புள்ளி நாலு ஆறு லட்சம் அந்தியோதயா அண்ணா திட்டம் கார்டுகள் இருந்தாலும் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று இன்னும் கூடுதலாக நம்ம நான் ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டும் கொடுக்குறோம். அதற்கு தேவையான அரிசி கூட நம்மகிட்ட இருக்குன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. நமக்கு தேவையான அரிசி இப்போ ரெண்டு மூன்று மாதத்துக்கான அரிசி கையிருப்பு இருக்கு. எந்த ஒரு தட்டுப்பாட்டுக்கான வாய்ப்பே இல்லை. இந்த ஆண்டு இது வரைக்கும் நல்ல விளைச்சல் இருக்கு. கடந்த ஆண்டு சற்று ஒரு ஏரியா, இந்த குறுவையில உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் ஏரியா கம்மியாச்சு. அஷூர்ட் ஏரியாவில் தான் அவங்க கவர் பண்ணாங்க. அதனால சற்று அதுவும் இன்னைக்கு முப்பத்தி மூணு லட்சம் மெட்ரிக் டன், நம்ம முப்பத்தி மூணு புள்ளி ரெண்டு நாலு மெட்ரிக் டன் கடந்த முறை நம்ம ப்ரொக்யூர் பண்ணது நாற்பத்தி ரெண்டு லட்சம் மெட்ரிக் டன். இந்த மாத இறுதிக்குள் டெஃபினட்டா இது முப்பத்தேழு லட்சம் மெட்ரிக் டன் ஆகிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கு.
சார் இப்ப
ஆமாம், முதலமைச்சர் ஓட ஜென்ரல் டைரக்ஷன்ல நிறைய நம்ம களப்பணியெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம எங்க அமைச்சர்களோட கவனத்துக்கும் அவர்களும் அதோட டைரக்ஷன் இருக்குங்க. டெஃபினட்டா ஒரு அடிப்படையில நம்மளோட இந்த கொடவுன்ல பணியாற்றக்கூடியவங்க, மூட்டை தூக்கும் தொழிலாளியா இருக்கட்டும், அதே மாதிரி பெண்களா இருக்கட்டும், அவர்களோட பணி காரணமாக தான் இன்னைக்கு முப்பத்தி நாலாயிரம் கடையில ரேஷன் அரிசியோ போறது. ஸோ டெஃபினட்டா அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் போர்க்கால அடிப்படையில் ஒவ்வொரு எஸ்ஆர்எம்க்கும் நான் வந்து டைரக்ஷன் கொடுத்துருக்கேன். குறிப்பாக கழிப்பறைகள், அதே மாதிரி அவங்களுக்கு ஓய்வு எடுக்கும் அறைகள், அது இல்லாவிட்டால் கூட நம்ம tamilnadu சிவில் சர்வீஸ் கார்பரேஷன் மற்றவர்களோட நிதி எதிர்பார்க்காமல் நேரடியாக அதற்கு வசதி செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கோம். டெஃபினட்டாக அது கலப்படுங்க. இது ஒரு நியாயமான கோரிக்கை. அவங்க தொழிலாளர்களோட இந்த அளவுக்கான பணியின் காரணமாக தான் நம்ம வந்து இவ்வளோ சிறப்பாக எல்லாத்தையும் கடைசியில கொண்டு போகிறோம். டெஃபினட்டாக அதை நாங்கள் அட்டன் பண்ணுவோம். அவர்களோட நியாயமான மற்ற சில கோரிக்கைகளும் இருக்கு. அதுவும் வந்து மனு முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்து செல்லப்பட்டு கருணையுடன் அவர்களுக்கு சாதகமாக நல்ல முடிவு எடுக்கப்படும்.
அந்த ஆகஸ்ட்
நான் சொல்றது போன இதோட சப்ளை. ஓகே, இந்த இது டெண்டர் இப்போ நெகோசியேஷன் ஸ்டேஜில் இருக்கு. ஏன்னா இந்த ரெண்டு மாதத்துக்கான இதை சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டெண்டர் முடியும் அடிப்படையில் அதற்கான சப்ளை. நான் சொல்றது ஏற்கனவே ஜூலை மாதம் கொடுக்காதது ஆகஸ்ட் அஞ்சாம் தேதிக்குள்ள சப்ளை பண்ண சொல்லியிருக்கோம். நேற்றைய தினம் ஒரு அறிக்கை கூட என்ன விட்டுருக்காங்கன்னா, இந்த மாதம் வாங்காதவங்க வாங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மற்றது இந்த டெண்டர் முடிந்தவுடன் அதை விரைவுபடுத்துறதுக்கு போன தடவை பத்தாம் தேதியோ பதினஞ்சாம் பத்தாம் தேதி வாக்கில் தான் டெண்டர் விட்டுருக்காங்க. இது வரும் ஆண்டுகளில் இன்னும் மூணு மாசத்துக்கு இப்பவே டெண்டர் கூப்பிடுறதுக்கு ஒரு டக்குன்னு கூப்பிடுறதுக்கு நடுவு இல்லை.
மக்கள்கிட்ட என்ன கொடுக்கணும் சார் அப்படின்ற மாதிரி தான் ஆனா.
அந்த அந்த இது வந்து ஏற்கனவே உள்ள டெண்டர் முடிந்த டெண்டரோட சப்ளை தான் நம்ம பேசிட்டு இருக்கோங்க. இப்ப இருக்கிற டெண்டர் ஆகஸ்ட் செப்டம்பரை பத்தி நம்ம நீங்க சொல்றீங்க. அதே மாதிரி ஒரு தவறான செய்தி என்னன்னா, ஏதோ அதுக்கு பிறகு அதுக்கு அரசாணையே வெளியிட்டு இருக்காங்க, அடுத்த வருஷம் வரைக்கும் இது தொடரும், இந்த ஸ்பெஷல் பிடிஎஸ் அவ்வப்பொழுது ஆண்டுதோறும் இம்ப்ரூவ் பண்ணிட்டா அது அதுக்கு ஃபண்டு கண்டு எந்த ஒரு தட்டுப்பாடும் இல்லை. டெஃபினட்டா தேர்தல் நேரத்தில் மாதம் ஒரு முறை ஒப்பந்தம் கோரினத்தினால இந்த சுணக்கம் ஏற்பட்டது. அதையும் களைவதற்கு அனைத்து நடவடிக்கைகள். முக்கியமான கேள்வி, ஒரு மூணு புள்ளி ஒரு லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. தேர்தல் நேரத்தில் அதை கொடுக்க முடியாத காரணம் இருந்தது. தற்பொழுது அது எல்லாமே சரிபார்க்கப்பட்டு பேக் அண்ட் வெரிஃபிகேஷன்லாம் பண்ணி ஒரு ரெண்டு புள்ளி எட்டு ரேஷன் கார்டுகள் பிரிண்ட்டுக்கு படிப்படியாக ஒன்னாம் தேதியிலேருந்து அவங்களுக்கு அந்த ஓப்பன் பண்ணிட்டோம். அது வரும் ஒன்றரை மாதத்துக்குள் அனைவருக்கும் வழங்கப்படும்.